அப்பா பயந்துட்டாரு, அப்பா பயந்துட்டாரு. அம்மா, அப்பா பயந்துட்டாருமா.
எனக்கே ஆப்பு வச்சுட்டானா? எனக்கு மட்டும்தான் ஃபேமிலி இருக்கா? டேய் அண்ணா, அந்த சின்னாவோட ஃபேமிலி எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிங்க. அவங்க ஒவ்வொருத்தரையும் ஆட்ட வெட்டுற மாதிரி வெட்டணும்டா.
டேய், வந்த வேலை முடியிற வரைக்கும் தம்பியை தொந்தரவு பண்ண வேண்டாம். இப்ப ஆட்டோ கலெக்டர் ஆபீஸ்க்கு எவ்வளவு வாங்குவ?
அதை விக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்ல, ஆட்டோ ஓட்டுறதுக்கு மட்டும் காசு கொடுங்க.
அது மரியாதை. ஏறுங்கப்பா.
அங்க பாருப்பா, அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தம்பி கூட வந்துச்சுல மகேஸ்வரி, அது போதுப்பா.
ஆமாண்டா, அதே பொண்ணுதான் மகேஸ்வரி.
ஆமாப்பா.
ஏய் மகேஸ்வரி, ஆட்டோ அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணியா?
மகேஸ்வரி,
வேஸ்ட் நீங்களாம். இத்தனை பேர் போனீங்க, அந்த சின்னாவோட ஃபேமிலி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. இருக்கிறது கடை.
மகேஸ்வரி, மகேஸ்வரி நில்லுமா. என்னம்மா நீ எவ்வளவு கூப்பிடுற, நிக்காம போயிட்டே இருக்கியம்மா.
அங்கிள் நீங்களா? சாரி அங்கிள், எப்ப வந்தீங்க?
சரி விடுமா, இந்த ஊருக்கு வந்து உன்னை பார்த்துட்டேன், அது போதும் எனக்கு.
ஓகே அங்கிள், நீங்க கிளம்புங்க.
என்னம்மா நீ நீ எங்க ஊருக்கு வந்தப்போ உனக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்து பாத்துக்கிட்டோம்.
சின்ன பொண்ணு தானப்பா, இதெல்லாம் அதுக்கு என்னப்பா தெரியும்?
மகி, யாருமா அவங்கெல்லாம்?
அண்ணா, இவங்க என் கிளாஸ்மேட்.
Father father Singamuthu.
Brother.
ஆமாண்ணா.
என்ன மகி அவங்கள வெளியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்க? உள்ள கூட்டிட்டு போ.
ஆஹா, ஜென்டில்மேன் இவர் தான்டா. அது எவ்வளவு மரியாதை கொடுக்கறாரு பாரு. வாங்கடா உள்ள போலாம், வாங்க வாங்க வாங்க.
அங்கிள் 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 அங்கிள், நீங்க ஏதாவது முக்கியமான வேலையா வந்திருப்பீங்க, தண்ணி குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி போயிடுங்க.
ஒன்னும் அவசரம் இல்லம்மா, நிம்மதியா சந்தோஷமா இருந்து சாப்பிட்டுட்டு தான் போவோம்.
சாப்பிட்டுட்டு தான் போவீங்களா? சரி வாங்க.
வாங்கடா. லெக் பீஸ் எப்படிடா இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுப்பா.
அந்த ஈரல்
அற்புதம். நான் ரெண்டு லெக் பீஸ் சாப்பிட்டேங்க. சார், அவ்வளவு பெரிய காயம் கழுத்துல எப்படி வந்துச்சு?
அது ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
என்ன சார் ஆக்சிடென்ட்னு சொல்றீங்க? எவனோ கழுத்துல போட்ட மாதிரி அப்படி இருக்கு சார். நீங்க ஜென்டில்மேன், அதனால சும்மா விட்டீங்க. நானா இருந்தேன்னு வச்சுங்களேன், அவனையும் அவங்க அப்பனையும் கொத்து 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 கொத்துன்னு கொத்து கறி போட்டு கதையை முடிச்சிருப்போம்.
இன்னும் சொல்ல போனா அவங்க குடும்பத்துல அப்பா மட்டும் இல்ல, அண்ணன் தம்பிங்க யாரு கிடைச்சாலும் சரி அங்கேயே போட்டு சமாதி பண்ணிருப்போம்.
ஆமா, கைமாதான்.
சார், இந்த ஊருக்கு வந்து உங்களை மாதிரி நல்ல மனுஷங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நாங்க கிளம்புறோம் சார். நீங்க எங்க ஊருக்கு வரணும், வந்து நிறைய சாப்பிடணும். இந்த பாருமா, அன்னைக்கு நாமெல்லாம் எடுத்துக்கிட்ட போட்டோ ஸ்வீட்ஸ் இத வாங்கிக்கோ.
இப்ப எதுக்கு அங்கிள் இதெல்லாம்? வேண்டாம்.
உங்க தங்கச்சி ரொம்ப கூச்சப்படுதுன்னு நினைக்கிறேன், நீங்க வாங்கிக்கோங்க. இந்தாங்க வாங்கிக்கோங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது, அடிக்கடி வருவோம். வாங்கடா, டே வாங்க.
வரோம் சார். வரோம் மகேஸ்வரி.
கிராமத்துக்காரங்களுக்கு வெள்ள மனசுங்கிறது சரிதான்.
அண்ணா, அவங்க ஃபேமிலி வேற எங்க இல்லண்ணே, நம்ம சிட்டிக்குள்ள தானே இருக்காங்க.
ஏய், சிட்டிக்கு இல்லடா, நம்ம வீட்டுக்கு டைரக்டா வந்துட்டாங்க. வந்து மூக்கு பிடிக்க நல்லா தின்னுட்டு வெத்தலை பாக்கும் போட்டுட்டு போயிட்டாங்கடா. போங்கடா, போய் ஒவ்வொருத்தனையும் பிடிச்சு துண்டு துண்டா வெட்டி கொண்டு வாங்க. போங்க. நேத்து அவன் வந்து தின்னுட்டு போனான், இன்னைக்கு அவன் ஃபேமிலியா வந்து தின்னுட்டு போயிட்டான். என் தோள்லயே ஏறி என் காதுலயே வச்சுட்டு போயிட்டானுங்க பூவை.
போன்றா.
ஹலோ
ஹலோ சின்னா, எங்க பிரச்சனை பத்திக்கிட்டு எரியுது.
பத்திட்டு எரிஞ்சா ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணு. எனக்கு ஏன் பண்ற?
ஐயோ, சீரியஸ்னஸ் புரியாம பேசாத. உங்க அப்பாவும் அண்ணனுங்களும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
நல்லது. எப்போ வந்தாங்க? ஏய், என்னது நீ சொல்றது உண்மையா?
அவங்க யாருன்னு என் அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு.
அவங்க இப்ப எங்க இருக்கா?
ஆஹா, இவ்வளவு நாள் உங்க அம்மா செஞ்சு கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டு நாக்கே செத்து போயிருந்ததுடா. இன்னைக்கு தான்டா நல்ல சாப்பாடு சாப்பிட்டேன். என்ன அன்பு, என்ன உபசரிப்பு. இரு இரு. ஹலோ, அட நீ ஆடா சின்ன, நாங்க இந்த ஊருக்கு வந்தது உனக்கு எப்படா தெரியும்?
எப்படி தெரிஞ்சதா? மகி ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொன்னா.
அந்த பொண்ணு முழுசா சொல்லியிருக்க மாட்டாடா. அவங்க அண்ணன் எங்களுக்கு சாப்பாடு போட்டு எப்படி எல்லாம் உபசரிச்சாரு தெரியுமா? அதை நாங்க சாகர வரைக்கும் மறக்க முடியாதுடா.
சாகுற வரைக்கும் என்ன, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா அவனே உங்களை சாவடிச்சிருவான்.
நீ சொல்றது ஒண்ணும் புரியலையே.
கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு.
ஒரு சுமோ பறந்து வருது, ஷூட்டிங் ஏதாவது நடக்குதா இங்க?
நீ சீரியஸா பேசவே மாட்டியாப்பா? உன்னை போட்டதால தான் வராங்க, ஓடுப்பா.
ஐயோ, அட பாருங்க,
யாருப்பா அவனுங்க?
அவனுங்க நம்மள கொல்றதுக்கு வரானுங்கடா. அவனுங்க யாருன்னு எனக்கு என்னடா தெரியும்? உன் தம்பி கிளைமாக்ஸ்ல தானடா சொல்லுவான். Speed speed. எப்பா, ஒரு அடி கூட என்னால இனிமே எடுத்து வைக்க முடியாதுடா, முடியாதுடா. எப்பா
அப்பா அவனுங்க வந்துட்டாங்கப்பா.
ஐயோ
வந்துடுப்பா.
டேய் தம்பி, அப்பா ரொம்ப கலக்குறாரு, விட்டுறா.
ஐயோ ஐயோ, விட்டு போறீங்களாடா? சந்துக்குள்ளெல்லாம் சேஸ் பண்றீங்களாடா? ஐயோ, இந்த வயசுல எனக்கு தேவையாடா இது? இதுக்குள்ள பூந்துடலாம்டா. வாங்கடா வாங்கடா. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இதாண்டா வழி. சட்டையை கழட்டுங்கடா, கழட்டுங்கடா சட்டைய. யோ ஹுசேன், யோ ஹுசேன், யோ ஹுசேன், ஏன்னே
ம், சும்மா ஆக்ட் விடாத, பிளேட வச்சு அடிச்சுக்க.
பாத்தியாடா? நீ பாத்தியா? யோ ஹுசேன், யா யா யோ ஹுசேன், யோ ஹுசேன். ஐயோ ஐயோ, எம்மா சாமியா, ஐயோ அப்பா, ஐயோ, எந்த நேரத்துல அவனை பெத்தனோ என் உடம்புல இருக்கிற ரத்தம் எல்லாம் இப்படி ஆறா ஓடுதடா சாமி.
யோசிக்க வேண்டிய நேரத்துல யோசிச்சிருக்கணும்.
அம்மா, ஐயோ அம்மா, அது என்ன மட்டும் திட்டி என்னடா பிரயோஜனம்?
இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம்? பாத்தியா அவஸ்தைப்படுறான்.
செய்யறதை செஞ்சு போட்டு வக்கனையா பேசுறது வேற. வாயை பத்துப்பா.
அப்பா, ஐயோ,
அண்ணே இங்க இல்ல, வாங்க போலாம்.
யா ஹுசேன், யா ஹுசேன், ஹுசேன் நல்லா இருக்கணும்டா.
அப்பா அவங்க போயிட்டாங்கப்பா.
அவங்க போறது இருக்கட்டும்டா, நாம கொஞ்ச நேரம் இங்க இருந்தோம் நாம மேல போயிடுவோம். வாங்கடா.
ஆமாப்பா, வா போவோம்.
ஒரு வழியா தப்பிச்சோண்டா சாமி. ஆனா உடம்புல இருந்து எத்தனை லிட்டர் ரத்தம் போச்சோ.
இவ்வளவு ரத்தத்தை ரத்த தானம் பண்ணியிருந்தாலாவது ஒரு உயிரையாவது காப்பாத்திருக்கலாம்.
சரியா சொல்லடா.
யாரோ போன் பண்றாங்க. ஹலோ, எங்கய்யா?
அப்பா எங்க இருக்கீங்க?
நரகத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கோம்.
நீ காமெடி போலீஸ் மாதிரி ஒரு காமெடி ஃபாதர் பா. எங்க இருக்கேன்னு சொல்லி தொலைப்பா.
இது ஏதோ அம்மன் கோயில் மாதிரி இருக்குடா, அதுக்கு பக்கத்துல இருக்கோம்.
அங்கே இருங்க, அஞ்சு நிமிஷத்துல வரேன்.
தப்பிச்சிட்டானுங்களேன்னு இங்க வந்து போட்டு தள்ள ஆள் அனுப்ப போறியா?
எப்போ உன் நசை நிறுத்து, நான் வந்துகிட்டே இருக்கேன்.
ஆ சரி வாங்கடா.
ஹலோ, ஆமா.
காந்தி நகர் போலீஸ் ஸ்டேஷனா? சார், உங்க ஸ்டேஷனுக்கு எதிரில் அம்மன் கோயில் இருக்கா?
அதுக்கு என்ன?
அதுக்கு முன்னாடி திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு மூணு நாட்டு புறத்தானுங்க உட்கார்ந்திருக்காங்களா?
ஆ, மூணு பேர் இருக்காங்க.
அவங்க யாரும் இல்ல சார், ஐஎஸ்ஐ தீவிரவாதிங்க, ரத்தம் குடிக்கிற டெரரிஸ்டுங்க. உங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு பாம்பு வைக்க தான் நாட்டு புறத்தானுங்க மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்கானுங்க.
ஐயோ, கான்ஸ்டபிள்,
இது ஏதோ பலி கொடுக்குற கோயில் மாதிரி இருக்குப்பா, சகனமே சரியில்லை.
இந்த கோயில் கிட்ட எதுக்குப்பா நம்மள இருக்க சொன்னா?
அவன் வந்து நம்மள நரபலி கொடுக்க போறானோ என்னமோ.
நீ சொன்னது மாதிரியே தம்பி அனுப்பி வச்சிட்டாப்பா.
ஐயோ, என்னது இது?
Come on move.
ஆ, இளிச்ச வாங்கி கிடைச்சா இந்த போலீஸ் இடி இடிக்கும்.
ஏய், உண்மையை சொல்லுங்க, நீங்க தீவிரவாத ஏஜென்ட் தானே?
நாங்க மினிமம் எல்ஐசி ஏஜென்ட் கூட இல்ல சார்.
அப்போ தற்கொலை படையை சேர்ந்த டெரரிஸ்டுங்க.
என்ன சார் கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்லாம பேசுறீங்க? எங்களை பார்த்தா டெரரிஸ்ட் மாதிரியா தெரியுது. தீவிரவாதிகளுக்குரிய சிறப்பம்சம் எதுவும் எங்க மூஞ்சில இல்லையே சார்.
அப்புறம் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி உட்கார்ந்து பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க?
பிளானும்ல ஒரு மண்ணு இல்ல சார், என் தம்பி தான் சார் இங்க வெயிட் பண்ண சொன்னான்.
அப்போ அவன் கூட டெரரிஸ்ட் தானா?
கரெக்ட் சார், இந்த விஷயத்துல தான் உண்மையை சொன்னீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் தீவிரவாதி தான் சார். எந்த நேரத்துல அவனை பெத்து தொலைச்சனோ போலீஸ் ஸ்டேஷனே பார்க்காத என்ன இப்படி அடி வாங்க வச்சு அவமானப்படுத்திட்டான். ஆமா ஆமா,
அதெல்லாம் சரி, நீங்க சொல்றதெல்லாம் நான் நம்புறேன். உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தது அல் கொய்தாவா இல்ல லஷ்கர் இ தொய்பாவா?
நீங்க சரியான காமெடி போலீஸ் சார். அல் கொய்தாவும் இல்ல, அல்வா மைதாவும் இல்ல. எங்களுக்கு அந்த தீவிரவாதிகளும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொன்னா நம்ப மாட்டீங்க.
என்ன ஓவரா சவுண்ட் விடுறீங்க?
ஏய் இரியா.
ஆஹா ஆஹா, வந்துட்டாரியா வந்துட்டாரியா, எங்க உயிரை காப்பாத்த கடவுள் மாதிரி வந்திருக்காரியா.
வாங்க சார்.
இவர்கிட்ட கேளுங்க சார், எங்களை பத்தி சொல்லுவாரு.
சார், இந்த டெரரிஸ்டுங்களை உங்களுக்கு தெரியுமா?
சே சே, இவங்க டெரரிஸ்டுங்க இல்லையா? எனக்கு ரொம்ப ரொம்ப வேண்டியவங்க. உனக்கு யாரோ ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க.
கேட்டீங்களா? மனுஷனா இருக்கிறதுனால தான் வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டாரு, ஸ்டேஷனுக்கு வந்து ஆபத்து நேரத்துல உயிர் கொடுத்தாரு.
ராஜு, உனக்கு ஏதாவது தேவைன்னா வீட்டுக்கு வந்து பேசு.
Okay sir.
ம், வாங்க போலாம்.
இனிமேலாவது இழிச்ச வாயன் எவனாவது மாட்டினா அவன் தலையில கேச போடுற பழக்கத்தை விடுங்க.
ரொம்ப மாட்டிக்காதப்பா, வாப்பா.
சார், நீங்க மட்டும் வரலன்னு வச்சுங்களேன், எங்களை பின்லேடன் பங்காளின்னு சொல்லி அத்தனை கேஸ எங்க தலையில போட்டிருப்பான்.
ஏறு.
ஆ நல்லதுங்க.
அப்பா ஏறாதீங்க.
ஆ வந்துட்டியா? அவன் தான் சார் என் புள்ள. அவனாலதான் எனக்கு இவ்வளவு அவசியம். ஏண்டாப்பா நாங்க செத்தது சரியா செத்தமா இல்லையான்னு பாத்துட்டு போகலான்னு வந்தியா?
வேண்டாம், அந்த வண்டியில ஏறாதீங்க.
சும்மாரா, சரியான நேரத்துல வந்து எங்களை காப்பாத்தி அவர் வீட்டுக்கு கூட்டு போயிட்டு இருக்காரு. அவர் வண்டியில ஏறக்கூடாதுன்னு சொல்ல நீ யாரா?
அப்பா, நாய்க்கு பயந்து நீ பேய்கிட்ட போய் மாட்டிக்க போற.
போகட்டும், இந்த வண்டி போற போகல வெடிச்சு சதறட்டும். இந்த ஜென்டில்மேன் அவர் கையால எங்களை கொல்லட்டும். என்ன ஆனாலும் இந்த வண்டியில ஏறது ஏறதான்.
ஆமா அப்பா, இந்த ஒரு தடவை மட்டும் என் வார்த்தையை நம்பு, அதுக்கப்புறம் விட்டுரு.
ஆமா, எப்படா உன்னை நம்புறது?
அவன் கழுத்துல அறுப்பு இருக்க, அதை போட்டது யாருன்னு தெரியுமா?
யாரா யாரா அந்த போக்கிரி பையா?
அவனுக்கு அறுப்பு போட்டது நான் தான்ப்பா.
நீயா?
அப்பா அருப்ப போட்டு நமக்கு ஆப்பு வச்சுட்டாப்பா.
ஐயோ முடிஞ்சு போச்சுடா. வாழ்க்கை மேல இருந்த கடைசி நம்பிக்கை போச்சுடா.
ம் ஏறு.
சார் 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 ஒரே ஒரு விஷயம்
ஏறினதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் பேச.
சார், நீங்க தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம் சார், குல தெய்வம் சார்.
இல்லையா, நான் உங்களை கொல்ல போற யம தர்மராஜன்.
அவர் கூட தெய்வம் தானே சார்?
எங்க தம்பி தானே சார் உங்களுக்கு எதிரி, அவனை என்ன வேணுமாலும் பண்ணிங்க சார்.
உங்களை போட்டு தள்ளிட்டா அந்த ஃபீலிங்ல ஆட்டோமேட்டிக்கா அவனே செத்துருவான்.
ரவுடிகளுக்கெல்லாம் மூளை முட்டியில இருக்குன்றத ப்ரூவ் பண்றீங்களா சார்? அந்த மாதிரி சென்டிமெண்ட்லாம் எங்களுக்குள்ள இல்ல சார்.
ஆமா சார், அவனை பெத்ததான் சார் நான் பண்ண பெரிய தப்பு.
பாத்தீங்களா பாத்தீங்களா, தப்பா ஒத்துக்கிட்டாரு.
வேணும்னா எங்களை விட்டுட்டு இவரை தூக்கிட்டு போங்க சார்.
வேணாம் சார், வேணாம் சார். அவனோட அண்ணனுக்கு தான் இவனுங்க. அவன் அடிச்சாலும் ஒண்ணுதான், இவனுக்கு அடிச்சாலும் ஒண்ணுதான், இவனுக்கு.
ஏ, அறுப்பு போட்டவன் குடும்பத்துல அப்பம் புள்ள அத்தனை பேரையும் கொல்லணும்னு சொன்னல, அதத்தான்டா பண்ண போறேன்.
என்ன பிரயோஜனம் சார்? மெயின் கேரக்டர் அங்கேயே விட்டுட்டீங்களே.
அவன் எங்கேயா போக போறான்? உங்களை காப்பாத்துறதுக்காக கதறிக்கிட்டு பின்னாலேயே வருவான். ஏன்னா நிறுத்திட்டேன்.
அண்ணா பேக்ல வரலண்ணா, ஃப்ரண்ட்ல வந்து நிக்கிறானா.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. வாப்பா, வா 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 வாப்பா. அண்ணா ஜாக்கிரதை, எது வந்தாலும் ஊருக்கு போயிட்டு பேசுனேன்.
டேய் ஸ்டாலின், உன்னை எதுக்குறவன் எவனையும் விட்டு வைக்காத. ஜெயம் உனக்குதான். மகேஸ்வரி நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தே தீரணும். ஆமா,
ஓகே ஓகே
கண்டிப்பா ஜெயிப்படா.
என் தம்பி நீ நிச்சயமா ஜெயிப்படா.
ஓகேண்ணா, பாப்பா.
என் புள்ள ஜெயிப்பான்டா, ஜெயிப்பான்.
ஓகே,
ஜெயிச்சே ஆகும்டா.
எஸ்.
கண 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 கங்கண கண பாடவா.